அவளுக்கு ஒண்ணுமே தெரியல ஒரு த்ரெடிங் பண்ணா நீடி இருக்கா இருக்கா அப்படியே

இது முடி வெட்றன் போனா இப்படி முடி எல்லாம் குச்சி குச்சியா நெட்டிட் நிக்குதே அதுவா ஸ்ட்ரைட்னிங் பண்ணி வந்திருக்கமா ஸ்ட்ரைட்னிங்கா என்ன அளவு இது அது ஒண்ணுல இப்ப இந்த காலத்து பொண்ணுகளுக்கெல்லாம் கொரியன் பாய்ஸ் தான் ரொம்ப புச்சிருக்குது அதான் மீஸ் தாடி எல்லாம் எடுத்து மூஞ்சில கொஞ்சம் ஃபேஷியல் பண்ணிட்டே அழகா ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டே வந்துட்ட எவ்வளவு கொடுத்த 150 ரூபாய் 150 ரூபாயா என் மயிரே இந்த மயிரே வெட்றதுக்கு 150 ரூபாயா வீட்ல இருக்கிற கத்திரிக்கோலை வச்சு நானே வெட்டிருப்பேன் ஏமா பெஜாரி மாதிரி கத்துறீங்க அக்காவுக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபாய் தரீங்க அது மட்டும் பார்லருக்கு எல்லாம் போய் இங்கெல்லாம் ஏதோ சுட்டின்னு வருது இங்கெல்லாம் ஏதோ தேச்சுன்னு வருது நூத்தம்பது ரூபா குடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க கோச்சு காதங்க என் செல்ல அம்மால சோரத்து வைங்க நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் மயிரையே வெட்டாம நூத்தம்பது ரூபா செலவு பண்ணிருக்கேன் இரு ராத்திரி மொத்தமா சரைச்சு விட்டுறேன் என்னடா இவ இப்படி இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்கா மணி வேற ஆகுது வேலைக்கு எதுவும் போற மாதிரி ஐடியா இல்லையா அர்ச்சனா அர்ச்சனா அடியாய்

எந்த ஊரா இருந்தாலும் போய் கேக்குறண்டி கிளம்பு அவன் வெளிநாட்டுல இருக்கா என்ன வேலை விட்டு தூக்குனவன் வெளிநாட்டுக்கா ஆமா நீ எந்த வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்த ஐயோ நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கல நான் வேலை பார்த்த கம்பெனி வெளிநாட்டு கம்பெனி அதனால என்ன வேலைய விட்டு தூக்குனவன் வெளிநாட்டுல இருக்கான் எதுக்குன்னா போய் கேட்க முடியாது பண்ணிட்டாங்க ஐயோ அப்ப என்ன பண்றது ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா என்ன

அம்மா காசு தர மாட்டேன்றாலே சரி ஏதாச்சும் நல்ல ஆஃபர் இருக்கிற பார்லராக பார்த்து கிட்ட அமௌண்ட் வாங்க வேண்டியதான்